Giving them protection here. Police are, they were standing here at the police protection. I will not go from here.
கேரளாவில் தமக்கு கருப்பு கொடி காட்டிய இடதுசாரி மாணவர் அமைப்பாகிய S F I நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி மாநில ஆளுநர் ஆரிப் முகமது கான் சாலையோர டீ கடையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கேரள மாநில ஆளுநர் ஆரிப் முகமது கான் ஆளும் இடதுசாரி அரசுடன் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். ஆளும் இடதுசாரி அரசையும் முதலமைச்சர் பினராயி விஜயனையும் பாஜகவினரைப் போல பகிரங்கமாகவே விமர்சனம் செய்து வருபவர் ஆளுநர் ஆரிப் முகமது கான். ஆளுநர் ஆரிப் முகமது கானுக்கு எதிராக கேரள மாநில அரசும் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர்ந்துள்ளது. இந்த வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளன. கேரள ஆளுநருடன் ஆளும் இடதுசாரி கட்சிகளும் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரசும் மோதுகின்றன. அண்மையில் சட்டசபை கூட்டத்தொடரிலும் கூட மாநில அரசின் உரையை முழுமையாக வாசிக்காமல் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து நொடிகளிலேயே உரையை முடித்துவிட்டு ஆளுநர் முகமது கான் வெளியேறியது சர்ச்சையாகவும் வெடித்தது. அதேபோல குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் நடத்திய தேநீர் விருந்து நிகழ்ச்சிகளும் அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்காமல் புறக்கணித்திருந்தனர். இந்நிலையில் கொல்லம் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்க ஆளுநர் ஆரிப் முகமது கான் சென்றார். அப்போது நிலமேல் என்ற இடத்தில் ஆளும் இடதுசாரி மாணவர்களின் அமைப்பான S F I இயக்கத்தினர் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்தினர். கோபேக் என்ற முழக்கங்களையும் ஆரிப் கானுக்கு எதிராக முழங்கினர். அப்போது திடீரென தமது வாகனத்தை நிறுத்திய ஆளுநர் ஆரிப் முகமது கான் போராட்டக்காரர்களுடன் நேருக்கு நேராக வாக்குவாதம் செய்தார். அப்போதும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோபேக் என முழக்கமிட்டனர். இதனையடுத்து திடீரென அருகே இருந்த டீ கடைக்குள் நுழைந்த ஆரிப் முகமது கான் அங்கேயே அமர்ந்து கொண்டார். அப்போதும் S F I இயக்கத்தினர் விடவில்லை. டீ கடையை முற்றுகையிட்டு முழக்கங்களை எழுப்பினர். இதனால் கடும் கோபமடைந்த ஆளுநர் ஆரிப் முகமது கான் போராட்டக்காரர்களை போலீசார் பாதுகாக்கின்றனர், கருப்பு கொடி காட்டியவர்கள் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதுவரை தாம் டீ கடையை விட்டு வெளியேற மாட்டேன் என கூறி தர்ணா போராட்டம் நடத்தினார். மாநிலத்தின் ஆளுநர் பதவியில் இருப்பவர் டீ கடையில் அமர்ந்து திடீரென தர்ணா போராட்டம் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.